வணக்கம். ஏகாதசி என்பது ஒவ்வொரு பக்தர்களுக்கும் ஏகாந்த தினமாகவே உள்ளது. மோட்சத்தை அளிக்கும் விரதத்தை கடைபிடிக்க வழி ஏற்படுத்தியிருக்கும் ஏகாதசியால் ஏகாந்தம் ஏற்படாமல் இருக்க முடியுமா? அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த பதினோரு நாட்களில் ஒரு ஏகாதசி என்ற கணக்கில் ஆண்டுக்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வருகின்றன. இதில் வளர்பிறையில் ஒரு ஏகாதசியும் தேய்பிறையில் ஒரு ஏகாதசியும் வரும். ஆண்டு முழுவதும் வரும் ஏகாதசிகளுக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. ஒவ்வொரு ஏகாதசியும் ஒவ்வொரு பலனை வழங்கினாலும் வைகுண்ட பதவிக்கு வழிவகுக்கும் என்பதே அதன் சிறப்பு. இப்பொழுது ஒவ்வொரு மாதத்திலும் வரும் வளர்பிறை தேய்பிறை ஏகாதசிகளுக்குரிய பெயர்களையும் அதற்குரிய பலன்களையும் பார்க்கலாம். முதலில் சித்திரை மாதம் வளர்பிறை ஏகாதசி காமதா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. காமதா ஏகாதசியை மேற்கொள்வதால் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி என்பது பாப மோசனிகா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. பாப மோசனிகா ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் நாம் செய்த பாவங்கள் தொலைந்து நல்ல பேரினை பெறலாம். துரோகிகள் விலகுவர். வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி மோகினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. மோகினி ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் உடல் சோர்வு நீங்கும், பாவம் நீங்கி புண்ணியம் பெருகும், அறியாமை நீங்கி நல்ல புத்தி கிடைக்கும். வைகாசி தேய்பிறை ஏகாதசி வருதினி ஏகாதசி விரதம் என்று அழைக்கப்படுகிறது. வருதினி ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் உடல் ஆரோக்கியம் சௌபாக்கியம் கிடைக்கும். ஆனி மாத வளர்பிறை ஏகாதசியை நிர்ஜலா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. நிர்ஜலா ஏகாதசி விரத பலன் வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் கிட்டும். வருடம் முழுவதும் உள்ள ஏகாதசி விரத பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் பீமன் வாயு அம்சம். ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி அபரா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. அபரா ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் ஸ்ரீ கேதார்நாத் பத்ரிநாத் யாத்திரை சென்ற பலனும், கயாவில் தர்ப்பணம் செய்த பலனும், பிரயாகையில் புண்ணிய ஸ்நானம் செய்த பலனும், சிவராத்திரியில் விரத பூஜை பலனும் கிடைக்கும். ஆடி மாதம் வரும் வளர்பிறை ஏகாதசி விஷ்ணு சயன ஏகாதசி அல்லது தைனி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் முன்னோர்களின் ஆசியையும் அவர்களது எதிர்பார்ப்புகளையும் நம் மூலம் செயல்படுத்தி நம்மை வெற்றியாளர்களாக்கும். மேலும் இந்நாளில் ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதன் மூலம் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். ஆடி மாத தேய்பிறை ஏகாதசி யோகினி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது.
இந்த யோகினி ஏகாதசியில் விளக்கு தானம் செய்ய கனவிலும் நினைக்காத கற்பனைக்கு எட்டாத வாழ்க்கை அமையும். ஆவணி மாத வளர்பிறை ஏகாதசி புத்திரத ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. புத்திரத ஏகாதசி விரத பலன்: குழந்தைகள் கல்வியில் சிறக்கவும், விரும்பிய மேல் படிப்பு அமையவும், சிறந்த மாணவ மாணவிகளாக திகழவும் செய்வார்கள். ஆவணி மாத தேய்பிறை ஏகாதசி காமிகா ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. காமிகா ஏகாதசி விரத பலன்: தனி துளசியால் மகாவிஷ்ணுவை அர்ச்சித்து வழிபாடு செய்ய சொர்ணம் வீட்டில் தங்கும். வீட்டில் பூஜை செய்து ஆலயம் சென்று ஐந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மனபயம் அகலும், மரண பயம் அகலும், கொடிய துன்பம் விலகும். புரட்டாசி மாத வளர்பிறை ஏகாதசி பரிவர்த்தன ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. பரிவர்த்தன ஏகாதசி அல்லது பத்மநாபா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்திரனும் வருணனும் இணைந்து வரம் தருவார்கள். இவ்விரதத்தை மேற்கொள்வதால் நம் வீட்டு கிணறு, ஆழ் குழாய் தண்ணீர்கள் வற்றாமல் பெருக்கெடுக்கும். ஊருக்கும் தண்ணீர் பஞ்சம் வராது. புரட்டாசி மாத தேய்பிறை ஏகாதசி அஜ ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. அஜ ஏகாதசி விரதத்தை மேற்கொள்வதால் குடும்பத்துடன் ஆனந்தமாக வாழலாம். புரட்டாசி மாத ஏகாதசி விரத நாளில் கண்டிப்பாக தயிர் உபயோகிக்க கூடாது. சித்திரை முதல் புரட்டாசி வரை வருகின்ற ஏகாதசியின் பெயர்களையும் அதற்குரிய பலன்களையும் இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்த பதிவில் ஐப்பசி முதல் பங்குனி வரை வருகின்ற ஏகாதசியின் பெயர்களையும் அதற்குரிய பலன்களையும் பார்ப்போம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.